நண்பர்களே, குற்றாலத்துக்கு பக்கத்தில் இன்வெஸ்ட்மெண்ட் ப்ராப்பர்ட்டி தேடிட்டு இருக்கிறீங்களா? அப்படின்னா நீங்கள் பார்க்க வேண்டிய கரெக்டாக வேண்டியதான் பார்த்துட்டு இருக்கிறீங்க. நமக்கு பின்னாடி இருக்கக்கூடிய இந்த ப்ராப்பர்ட்டி தான் விற்பனைக்கு வந்திருக்கு. டிடிசிபி ரெரா அப்ரூவல் வந்திருக்கு. இந்த ப்ராப்பர்ட்டி அந்த பக்கம் பாருங்கள், பக்கத்தில் உங்களுக்கு ஸ்கூல் வந்துடுது, சிபிஎஸ்சி ஸ்கூலு. பழைய குற்றாலம் ஆர்ச்சுக்கு ஆப்போசிட்டில் இருக்கிற ஸ்கூல் தான் அந்த ஸ்கூலு, கில்டன் ஸ்கூலு. நல்ல ஒரு ஃபேமஸான சிபிஎஸ்சி ஸ்கூலுங்க. அந்த ஸ்கூல்லேருந்து நடந்து வர தூரம், அதாவது குற்றால அருவியிலேருந்து நடந்து வர தூரத்தில் நம்மளோட வீடு இருக்குது. DTCP RERA approved project. Bank loan, இந்த ப்ராப்பர்ட்டி வாங்குறதுக்கு 40 லட்ச ரூபா லோனு கொடுக்க தயாராக இருக்காங்க. இந்த மாதிரியான ப்ராப்பர்ட்டி 2 பெட்ரூம் ஹால் கிச்சன் வந்துருது, டிடிசிபி ரெரா அப்ரூவ்டோட. இந்த ப்ராப்பர்ட்டியோட ஃபுல் வீடியோ பாருங்கள். பிடிச்சிருக்கு, யாரை காண்டாக்ட் பண்ணணும்னு தெரியல அப்படின்னு சொன்னீங்கன்னா ஸ்க்ரீனில் கொடுத்துருக்க வாட்ஸ்அப் நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். ப்ராப்பர்ட்டி நேரில் கொண்டு வந்து காமிக்கிறோம். ஃபர்தர் டீட்டெயில் உங்களுக்கு வாட்ஸ்அப்பில் டிஸ்கஸ் பண்ணிக்கலாம். வாங்க வீட்டை பார்ப்போம். நம்ம ப்ராப்பர்ட்டி இந்த லேஅவுட்டில் அமைஞ்சிருக்குங்க. டிடிசிபி ரெரா அப்ரூவ்டுங்க. நமக்கு கார் பார்க்கிங் வெளியே விட்டுக்கலாம். நமக்கு கார் பார்க்கிங் வெளியே விட்டுக்கலாம். வெளியே காம்பவுண்ட் பண்ணிட்டதுனால கார் வெளியே விட்டுக்கலாம். அந்தளவுக்கு ஸ்பேஸ் இருக்குது. இந்த வீட்டுக்கு 40 லட்ச ரூபா லோனே தருவாங்க. ப்ராப்பர்ட்டி ஓனர் இந்த ப்ராப்பர்ட்டிக்கு 45 லட்ச ரூபா கேட்குறாங்க. வாங்க உங்கள் வீட்டை உள்ள ஃபுல்லாக காமிச்சிட்றேன். குற்றாலத்துக்கு பக்கத்தில் ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் ப்ராப்பர்ட்டி வேணும்னு நினைக்கிறவங்களுக்கு இந்த ப்ராப்பர்ட்டி யூஸ்ஃபுல்லாகுங்க. குற்றாலத்தில் உங்களுக்கு வந்து டெய்லி ரெண்டல் பேசிக்ஸில் தான் சீசன் டைமில் ரெண்டல் போகும். குற்றாலத்தில் கூடிய வாடகைகள்லாம் உங்களுக்கே தெரியும். ஒரு நாளைக்கு 4000 5000 வாங்குவாங்க. அந்த மாதிரி டயத்தில் உங்களுக்கு சொந்தமாக ஒரு கெஸ்ட் ஹவுஸ் நல்லா இருக்குன்னு நினைக்கிறீங்கன்னா இந்த மாதிரி வீட்டை நீங்கள் எடுத்து போடலாம். நல்ல ஒரு ஃபவுண்டேஷன் உயரம் கொடுத்து கட்டியிருக்காங்க. இந்த வீடு வடக்கு பார்த்து வாஸ்துபடி வந்துடுதுங்க. கம்ப்ளீட்டாக ஒர்க்கு சூப்பராக பார்த்துருக்காங்க. ஃபால் சீலிங் ஒர்க்லாம் பண்ணியிருக்காங்க இந்த வீட்டுக்கு. குற்றாலத்துக்கு பக்கம், இங்கேருந்து குற்றாலம் பஸ் ஸ்டாண்டு கரெக்டாக ஒரு 2-2.5 கிலோமீட்டர் வருங்க. பழைய குற்றால அருவி ரொம்ப பக்கம், நடந்து போகிற தூரம் 1 கிலோமீட்டருக்குள்ளே தான் வரும். கிச்சன் பின்வாசல் இருக்குது உங்களுக்கு. பின்வாசலும் கொடுத்துட்றாங்க. பின்னால் ஒரு செட்பேக் ஏரியா ஸ்பேஸ் கொடுத்துருக்காங்க நிறையாவே. இந்த வீடை நேரில் பார்க்கணும்னு வச்சிங்கன்னா ஸ்க்ரீனில் கொடுத்துருக்க வாட்ஸ்அப் நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். நேரில் கொண்டு வந்து காமிக்கிறோம். டிடிசிபி ரெரா அப்ரூவ்டு ப்ராஜெக்ட்டு. கண்டிப்பாக நேரில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பிடிக்கும். நல்ல ஒரு கிளைமேட் கூடிய ஏரியா. பெட்ரூம் 10க்கு 10ங்கிற சைஸ் வந்துருங்க. காற்றோட்ட ஜன்னல் கொடுத்துருக்காங்க. பொருட்கள் வைக்க ஸ்லாப் இருக்குது. இந்த பெட்ரூமில் உங்களுக்கு அட்டாச் பாத்ரூமும் கொடுத்துட்றாங்க. அட்டாச் பாத்ரூம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு வெஸ்டர்ன் டைப் டாய்லெட்டுங்க. ஒரு வெஸ்டர்ன் டைப் டாய்லெட்டு. இந்த வீட்டை பொறுத்தளவுக்கு 2 பெட்ரூம் இருக்குது. 2 பெட்ரூமே உங்களுக்கு வெஸ்டர்ன் டைப் டாய்லெட்டாக வந்துடும். இந்த பெட்ரூம் பார்த்தீங்கன்னா 10க்கு 10ங்கிற சைஸ் வந்துருங்க. இந்த பெட்ரூம்லையும் அட்டாச் பாத்ரூம் இருக்குது. ஸ்க்ரீனில் நம்பர் இருக்குது. தேவைப்படுறவங்க வாட்ஸ்அப் பண்ணுங்கள். நேரில் வந்து வீட்டை காமிக்கிறேன். டிடிசிபி ரெரா அப்ரூவ் ப்ராஜெக்ட்டுங்க.